அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு திங்கட்கிழமை. சமஸ்கிருத பண்டிதர் பண்டிட் பிரகாஷ் வீர் சாஸ்திரி அவருடைய பிறந்த தினம் இன்று. பல மொழி பண்டிதர்களை நம்ம கேள்விப்பட்டிருப்போம் தமிழில். பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், அயோத்திதாசர், வள்ளலார் அப்படின்னு சொல்லிட்டு தமிழில். அதுபோல் சமஸ்கிருதத்தில் பண்டிதர் பண்டிட் பிரகாஷ் வீர் சாஸ்திரி. இவர் வந்து தலை சிறந்த சமஸ்கிருத பண்டிதர், பேச்சாளர், ஆரிய சமாஜத்தின் பிரபல தலைவராகவும் இருந்திருக்கிறார். பண்டிட் பிரகாஷ் வீர் சாஸ்திரி உத்தரப்பிரதேசத்தில் அன்றைய முதாராபாத் அல்ல முராதாபாத் ரெஹாரா அப்படின்ற ஒரு ஊரில் கிராமத்தில் 1923 பிறக்கிறார். இயற்பெயர் பிரகாஷ் சந்திர, அவ்வளோதான். தந்தை ஆரிய குடும்பத்தைச் சார்ந்தவர். குருகுலத்தில் படிக்கும் வழக்கம் இருந்ததால் சிறுவனும் ஜுவாலாபூரில் உள்ள ஒரு குருகுலத்தில் சேர்க்கப்பட்டான். அங்கு வேறு ஒரு சிறுவனுக்கும் இவனது பெயரே இருந்ததால் பெயரை மாற்றி பிரகாஷ் வீர் என்று வைத்தார்கள். பிரகாஷ் சந்திர அப்படின்றவர் பிரகாஷ் வீர்ன்ற சொல்லி மாறுறாரு. அதனால தான் இவர் பேர் வந்து பண்டிட் பிரகாஷ் வீர் சாஸ்திரின்னு மாறிப்போச்சு. இளம் வயதிலேயே அரசியலில் தீவிரமாக பங்கேற்றார். ஆக்ரா பல்கலைக்கழகத்தில் சமஸ்கிருதத்தில் MA பட்டம் பெற்றார். பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்தில் சாஸ்திரி பட்டம் பெற்றார். குருகுல பிருந்தாவனில் துணைவேந்தராக பணியாற்றினார். இவரது எதிரிகள் கூட இவரது பேச்சை கேட்டு பாராட்டும் வகையில் அற்புத பேச்சாற்றல் கொண்டிருந்தார். அடல் பிகாரி வாஜ்பாய் இவரை தன்னை விட சிறந்த பேச்சாளர் என்று பாராட்டியிருக்கிறார். சுவாமி தயானந்த் மற்றும் ஆரிய சமாஜ கோட்பாடுகளில் பரிபூரண நம்பிக்கை கொண்டிருந்தார். அற்புதமான இவரது உரைகள் மிகவும் பிரபலமடைந்தன. விரைவில் நாடு முழுவதும் பிரபல பல இடங்களிலிருந்து இவருக்கு உரையாற்றுவதற்காக அழைப்புகள் வரத் தொடங்கின. ஆங்கிலம் ஆட்சி மொழியாக இருப்பதை இவர் விரும்பவில்லை. அதற்கு பதில் இந்தி இருப்பதை விரும்பினார். இந்தி மொழியை காப்பாற்ற ஆரிய சமாஜம் இந்தி ராஷ்டிரா சமிதி தொடங்கியது. 1975 முதலாவது இந்தி விஸ்வ சம்மேளனம் நடைபெற்றது. இதன் வெற்றிக்காக கடுமையாக உழைத்தார். ஆரிய சமாஜம் ஏற்பாடு செய்த இந்தி போராட்ட இயக்க கூட்டங்களில் இவரது உரைகளில் மக்களை தட்டி எழுப்பும் கனல் வீசியது. தாங்களாகவே முன்வந்து கைதானார்கள். ஆரிய சமாஜத்தின் உபதேசகர்களின் நிலை மோசமாக இருந்தது. இதை சரி செய்ய அகில பாரதிய ஆரிய உபதேசக் சம்மேளனம் என்ற அமைப்பை தொடங்கினார். லக்னோ மற்றும் ஹைதராபாத்தில் கூட்டங்களுக்கு ஏற்பாடு செய்து வெற்றிகரமாக நடத்தினார். கவிதை எழுதுவதிலும் திறன் பெற்றிருந்தார். ஐக்கிய நாடுகள் அமைப்பில் இந்தி மொழியில் பேசிய முதல் இந்தியர் இவர்தான். இரண்டாவதாக அடல் பிகாரி வாஜ்பாய் பேசினார். 1962 மற்றும் 1967 ஆகிய ஆண்டுகளில் இரண்டு முறை சுயேட்சையாக போட்டியிட்டு மக்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1974 சனசங் சார்பில் ராஜ்யசபை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். பல நாடுகளுக்கும் பயணம் மேற்கொண்டார். போகும் இடங்களிலெல்லாம் ஆரிய சமாஜ செய்திகளை கொண்டு சேர்த்தார். எல்லா இடங்களிலும் ஆரிய சமாஜத்தின் கௌரவத்தை அதிகரிக்கச் செய்யும் முனைப்பில் ஈடுபட்டு வந்தார். உத்தரப்பிரதேசத்தின் ஆரிய பிரதிநிதிகள் சபையின் தலைவராக பொறுப்பேற்ற இவர் பல ஆண்டுகள் சேவை செய்து வந்தார். ஆரிய சமாஜத்தை நாடு முழுவதும் பரவச் செய்ததில் இவருக்கு பங்கு மகத்தானது. இவரின் பங்கு 1960 பெருமளவில் கட்டாய மதமாற்றம் நடைபெற்று வந்ததால் அதை தடுக்க மத பாதுகாப்பு மசோதா கொண்டு வர வேண்டும் என்று நாடாளுமன்றத்தில் முன்மொழிந்தார். 2003 ஆண்டில் அன்றைய துணை பிரதமர் எல்.கே. அத்வானி இவரது நாடாளுமன்ற உரைகளில் ஒரு பகுதியை புத்தகமாக வெளியிட்டார். அபார பேச்சாற்றல் கொண்டவரும் தலை சிறந்த சமஸ்கிருத பண்டிதருமான பிரகாஷ் வீர் சாஸ்திரி 1977 ரயில் விபத்து ஒன்றில் 50வது வயதில் மறைந்தார். இந்த பயணத்தின் போது தனது இருக்கையை மரியாதை நிமித்தமாக வேறு ஒரு நபருக்கு விட்டு கொடுத்தார் என்றும் விபத்தில் அந்த நபர் பிழைத்துக் கொண்டார் என்றும் தெரிய வருகிறது என்று தகவல் இதில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இவர் உயிரிழந்தார் என்றும் அதனால் இவர் உயிரிழந்தார் என்றும் கூறப்படுகிறது. நன்றி, வணக்கம்.